இந்த கிறிஸ்மஸ் கடையுமே வந்து க்ளோசிங் டவுன் தான் போட்டிருக்கு. இந்த க்ளோசிங் டவுன் வந்து. ஸோ பெரும்பாலான கடைகள் எல்லாமே க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ வார செய்திகளையும் பார்க்கும்போது நாங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை மாட்டப்புறம் போல தான் இருக்குது. பொருளாதார சிக்கலுக்குள்ள மாட்டப்புறம். அந்த மார்க்கெட்டிட்ட மாதிரி உள்ளுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன கடைகளை உள்ளுக்கு போட்டுட்டு என்ன எல்லாமே ஃபுடு, அதாவது ரெஸ்டாரண்ட்ஸ், சின்ன ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி சின்ன சின்ன restaurant, Chinese restaurant, Indian street food அந்த மாதிரி தான் போட்டு இப்போ வியாபாரங்கள் நடக்குதே தவிர.
வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க யூகே க்ளோசிங் டவுன்னு சொல்லி. அது தொடர்பில் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதை விட யூகே ஒரு முடிவுக்கு வந்திருக்குன்றே சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய யூனியனில் யூகே வந்து இருந்து பிறகு ரெண்டாயிரம் ஆண்டு பிரிஞ்சு வழியில் வந்தது, அது பிரெக்சிட்னு சொல்லுவினோம். அதுக்கு பிறகு பிரித்தானியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்திச்சு கொண்டிருக்கு. அதில் மிக முக்கியமான காரணமும் இந்த யூரோப்பிய ஐரோப்பிய யூனியன்லேருந்து வெளியில் வந்தது தான். மீண்டும் ஐரோப்பிய யூனியனோட வியாபாரங்களை நாங்கள் கட்டமைப்பதனூடாக யூகேனுடைய பொருளாதாரத்தை பூஸ்ட் பண்ணலாம், ஒரு அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு வரலாம் என்றதை நம்புது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு நடக்கின்ற ஐரோப்பிய யூனியனுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸோட நடக்கிற மீட்டிங்கில் யூகேனுடைய சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ் வந்து ஒரு சிக்னலை வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் மீண்டும் ஐரோப்பிய யூனியனோட சேர்ந்து செயற்படுறதுக்கு. அதாவது முழுமையாக முந்தைய மாதிரி இல்லாமல் இந்த ரேடிங், அதாவது கொடுக்கல் வாங்கல்கள், இறக்குமதி ஏற்றுமதியில் இருக்கிற தளர்வுகளை குறைச்சி, வரிகளை குறைச்சி, இந்த பேப்பர் ஒர்க்ஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் அதுகளை எல்லாத்தையும் குறைச்சி தாங்க வந்து மீண்டும் செயற்படுவதற்கு தயாராக இருக்கிறோன்ற ஒரு சிக்னலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த காணொலியில் இப்போ பிரித்தானியாவினுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, இந்த முறை கிறிஸ்மஸில் எப்படி இந்த வியாபாரங்கள் நடக்குது என்றது தான் இந்த காணொலியில் காட்ட போகிறேன். நான் இருக்கிறது வந்து மேற்கு லண்டன். மேற்கு லண்டனில் இருக்கிற ஒரு டவுன், கவுன்ஸ்லோ என்கின்ற ஒரு டவுன். அங்கே தான் இப்போ நான் கொண்டு போய் உங்களை காட்ட போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய பிராண்டடான கடைகள், வியாபார நிலையங்கள் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. அதாவது க்ளோசிங் டவுன் ஆயிடுச்சு. அவங்களால வியாபாரம் செய்ய முடியாமல் நட்டத்திலேயே க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு புதிய புதிய கடைகள், வித்தியாசமான கடைகள் வந்திருக்கு. அது என்ன என்றதையும் இப்போ இன்றைக்கு பிஸ்ன கிறிஸ்மஸ் டைம் சீசன் டைமில் என்ன மாதிரி அங்கே இந்த டவுன் சென்டரில் மக்கள் வரினம், எப்படி மக்கள் நிறைய வந்திருக்கணுமா அல்லது குறைவாக இருக்குதா, வியாபாரங்கள் எப்படி நடக்குது என்ற விடயத்தை தான் இங்கே பார்க்க போகிறோம். இதுலேயுமே இந்த க்ளோசிங் டவுன் சொல்லி நிறைய கடைகள் இருக்குது. அந்த கடைகள் என்னென்ன க்ளோசிங் டவுனாக இருந்தது என்றதையும் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்.
வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan.
ரெண்டு நாளாக யூகேல சரியான காற்றடிக்குது. இன்றைக்கு ஓரளவு குறைஞ்சிருக்குது. இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறோன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து வெஸ்ட் லண்டனில் இருக்கிற ஹவுன்ஸ்லோன்ற இடம். இதில் இருக்கிற டெஸ்கோ எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி இந்த டெஸ்கோ எக்ஸ்பிரஸில் தான் நான் முதல் முதலாக வந்து சுரண்டா இங்கே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் இங்கே வேலை செஞ்சுருக்கிறேன். அதனால் இந்த இடம் எனக்கு தெரிஞ்ச இடம் தான். வாங்க மேற்கொண்டு பார்ப்போம். இந்த பர்கர் ஷாப் கூட மறக்க இல்லாத என்னென்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு ஒன் பவுண்டுக்கு வந்து அப்போ பர்கர் தருவாங்க. இதைத்தான் வாங்கிட்டு வேலையை தொடர்றது. இப்போ எல்லாம் ஒன் பவுனுக்கு பர்கர் வாங்க இல்லாது. இந்த ஹை ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நிறைய கடைகள் எல்லாம் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. உண்மையிலே முந்தி இந்த டவுன் சென்டருக்கு வரும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். உள்ளுக்கு நான் கொண்டே காட்டுறேன் எவ்வளவு கடைகள் இருக்கும். இப்போ கிறிஸ்மஸ் மூட்டம் இது மாதிரி உண்மையிலேயே கிறிஸ்மஸ் மாதிரியே தெரியல. அவ்வளோ சனங்கள் குறைஞ்சிருக்கு, எவ்வளோ கடைகள் எல்லாமே உண்மையிலேயே குறைஞ்சிதான் இருக்குது. இந்த டிகே மேக்ஸை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு சனத்தையும் காணல. இப்போ கிறிஸ்மஸ் சீசன் மாதிரியே தெரியல. இந்த ஹை ஸ்ட்ரீட்டில் இருக்கிற கடைகள் எல்லாமே நிறைய க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு பதிலாக என்ன மாதிரியான கடைகள், அதாவது பெரிய பெரிய கடைகள் எல்லாம் பிராண்டடான கடைகள் எல்லாமே தங்களோட பிரான்ச்சுகள் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வந்துருந்தோம். அதுக்கு பதிலாக என்ன மாதிரியான கடைகள் வந்திருக்குன்னா இந்த மாதிரி சும்மா அந்த மார்க்கெட்டை மாதிரி உள்ளுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன கடைகளை உள்ளுக்கு போட்டுட்டு என்ன எல்லாமே ஃபுட்டு, அதாவது ரெஸ்டாரண்ட்ஸ், சின்ன ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி சின்ன சின்ன restaurant, Chinese restaurant, Indian street food அந்த மாதிரி தான் போட்டு இப்போ வியாபாரங்கள் நடக்குதே தவிர, அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு பெரிய கடையாக தான் முதல்ல இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நிறைய கடைகள் வந்துடுது. Nail, beauty parlour, Indian street food அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கடைகள் எல்லாத்தையும் உள்ளுக்கு போட்டு செய்ய வருது. இந்த ஹெச்என்எம் கடை கூட சில இடங்களில் பிரான்ச்சஸ் வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி கொண்டு வருகிறோம். அதே முறை வில்கின்சன் அதையுமே நான் காட்டலாம். அப்படி நிறைய கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டு வருது. இப்போ நேரம் நேரம் அஞ்சு ம அஞ்சரை ஆச்சு. இப்போவே இருட்டிட்டுது. என்னென்னு சொன்னால் வின்டர் டைம்ன்றோடையா இருட்டிட்டுது. இப்போ நான் இந்த மாலுக்குள்ளே போய் பார்க்க காட்ட போகிறேன். இந்த மாலுக்குள்ளே என்ன மாதிரி கடைகள், எத்தனை கடைகள் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு, என்ன மாதிரி எவ்வளோ பிஸியாக இருக்குது, உண்மையிலேயே கிறிஸ்மஸ் டைம்ன்றபடியாக எவ்வளோ பிஸியாக இருக்கா, எவ்வளோ சனங்கள் இருக்கணும்ன்றதை தான் உள்ளே கொண்டே காட்ட போகிறேன். இது வந்து ஹை ஸ்ட்ரீட் இப்படி நீளத்துக்கு இருக்குது. இதுக்குள்ளே தான் மால் இருக்குது, டீனிட்டி சென்டர்னு சொல்லி. இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முந்தியே இந்த இடத்துலையே நிறைய பொருட்கள் போட்டு விற்பினோம். அது ஹேண்ட்பேக், வாட்ச், ஃபோன், அக்சசரிஸ் அந்த மாதிரி நிறைய பொருட்களை இதிலேயே போட்டு விற்பினோம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒன் ஒன் டைமே காணையில் வெறிச்சோடி போய் கிடக்குது. ஆமாம், இதான் மால், மாலின் என்ட்ரன்ஸ். மாலின் என்ட்ரன்ஸுக்குள்ளே போகவே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க் இருக்குது. இதுக்குள்ள ஒரு சனத்தையும் காணையில். நான் முந்தி வந்து பார்க்குற நேரத்துக்கும் இப்போ பார்க்குற நேரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல் இருந்த டவுன் சென்டரும் மாலுக்கும் இப்போத்த மாலுக்கும் வித்தியாசம் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து பெரிய கடையாக இருந்தது, இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்குது. அதே போல் இந்த இடம் எல்லாமே நிறைய சனங்கள் இருக்கும், ஆனால் இப்போ இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை கடைகள் வந்து இப்போ க்ளோஸ் ஆகிருக்குண்டு. இதில் ஒரு கடை, இதில் ஒரு ஷூ கடை இருந்தது, இதில் வந்து உடுப்பு கடைகள். இந்த அளவு நீளத்துக்குமே ஒரு எல்லா கடையுமே பூட்டியிருக்கு. இது இப்போ இது லேட்டாக ஆயிடுச்சு அதனால பூட்டினாண்டு இல்லை, இது உண்மையிலேயே பெர்மனெண்ட்டாக இந்த எம்டியாக இருக்குது பாருங்கள், பெர்மனெண்ட்டாகவே பூட்டியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கடை இருக்குது, கிறிஸ்மஸ் கடை. இந்த கிறிஸ்மஸ் கடையுமே வந்து க்ளோசிங் டவுன் தான் போட்டிருக்கு. இந்த க்ளோசிங் டவுன். ஸோ பெரும்பாலான கடைகள் எல்லாமே க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. இங்கே இதில் இருக்கிற கடை, இந்த ஹெச்எம் கூட சில இடங்களில் க்ளோ க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதில் எல்லாமே வந்து இந்த இடம் வந்து இந்த க்ளோசிங் டவுன் டென் பவுண்ட் போட்டிருக்கு. இதில் ஒரு நல்ல பிராண்டடான ஷூ கடை இருந்தது, எல்லாமே டென் பவுனுக்கு போட்டிருக்கிறாங்க. இதில் தெரியாம போச்சு, இல்லாட்டி வந்து வேண்டியிருக்கலாம். இந்த ஷூ கடை க்ளோஸ் ஆகிருக்கு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இது வில்கின்சன் வில்கின்சன் வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதுவுமே வந்து இங்கே க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ பெரும்பாலான முந்தி இந்த மாலுக்கு வந்தால் ஆசையாக இருக்கும், அவ்வளவு லைட்டுகளும் அவ்வளவு சனங்களும் எல்லா கடைகளும் சூப்பராக திறந்து அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் கிறிஸ்மஸ் மாதிரியே தெரியல, எம்டியாக கிடக்குது, எம்டியாக கிடக்குது. முந்தி கிறிஸ்மஸ்ன்னு சொன்னால் இதில் எல்லாம் கிறிஸ்மஸ் லைட்டுகள், ட்ரீகள் எல்லாம் வச்சு, சாண்டா எல்லாம் வச்சு நிறைய இதுகளெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தா துப்புரவுக்கு ஆக்களை காணையில் உண்மையிலே நினைக்கும் போதே பயமாக இருக்குது, இனி வரும் காலங்களில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. மேற்கொண்டாங்கள போய் பார்ப்போம். ஸோ இப்படி பெரும்பாலான கடைகள் எல்லாமே பூட்டப்பட்டிருக்கு. இது நான் இந்த வீடியோ எடுக்க முதலே போன கிழமை வந்தேன், நான் வந்து பார்த்துட்டு தான் இப்படியா இருக்கான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு வந்து இதை எடுப்போம்னு சொல்லிட்டு வந்து எடுக்கிறேன். ஸோ வார செய்திகளையும் பார்க்கும்போது நாங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை மாட்டப்புறம் போல தான் இருக்குது. பொருளாதார சிக்கலுக்குள்ள மாட்டப்புறம் உண்டு. என்னென்னு சொன்னால் விலைவாசிகள் கூடலாம், பொருளாதாரம் மந்த கதிக்கு, ஜிடிபி குறைஞ்சதுன்னா பொருளாதாரம் மந்த கதிக்கு போக வேண்டி வரும். ஸோ வேலை வாய்ப்புகள் இழக்க வேண்டி வரும். ஸோ நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். இந்த கிறிஸ்மஸே உங்களுக்கு காட்டி கொடுக்குது, இங்கே நிறைய பிரச்சனை வரப்போகுது. அதாவது பொருளாதார தொடர்பிலான சிக்கல்கள் இங்கே வரப்போகுதுன்றதை பார்க்கக்கூடியா இருக்குது. மக்கள்கிட்ட காசு இல்லை, வந்து வாங்குறதுக்கு காசு இல்லை, அவங்களும் செலவழிக்கிறதுக்கு காசு இல்லை, இங்கே வியாபாரங்களும் நடக்கலை. அப்போ இந்த வாடகைகளை கொடுத்து அவங்களும் இப்படி வியாபாரம் செய்கிறது? அதனால் கடைகளையும் அவங்க வந்து பூட்டி பூட்டி போகிறாங்க. அதுலேயும் முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது என்னென்னு ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து இப்போ பதில் வேகமாக போய் கொண்டிருக்கிறதால எல்லாருமே ஆன்லைனுக்கு மாறுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே நிறைய கடைகள் வந்து பூட்டப்பட்டு தான் இருக்கு. ஸோ இதுதான் இப்போத்த கரண்ட் சுச்சுவேஷன் யூகேயில். இதனால தான் இந்த லேபர் கவர்மெண்ட் வந்து மிக விரைவாக எக்கனமியை டெவலப் பண்ணணுன்றதுக்காண்டி யூரோப்பியன் யூனியனுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸோட இருக்கிற மீட்டிங்கில் இன்றைக்கு ராச்சல் ரீவ்ஸ் அவங்க வந்து தாங்க மீண்டும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை யூரோப்பியன் யூனியனோட ஏற்படுத்தி, அதாவது இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் இருக்கிற தளர்வுகளை கட்டுப்பாடுகளை தளர்த்தி டேக்ஸுகளை குறைச்சி யூகேனுடைய எக்கானமியை வந்து பூஸ்ட் பண்ணணும், தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டு போய் கொண்டிருக்கணும்.
இதுதான் இன்றைய காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் அல்லது சில பேருக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamil Magan.